வணக்கம். ஒரு 3 வாரம் அப்படி போச்சு. நான் தினமும் காலையில் போவேன், மாலையில் வருவேன், போயிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 1.5 வருஷம் நான் அப்படி தான் இருந்தேன் மாமாவோட. அதுக்கப்புறம் நான் மாமாவை பார்த்து ஒரு 3 வாரத்துக்கு அப்புறம் ஒரு நாளைக்கு மாமா சொன்னார், சனிக்கிழமை சனிக்கிழமை இங்கே ஒரு பஜனை நடக்கிறது, சாயந்தரம் 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும், நீர் கலந்துக்குமே ஐயான்னார். மாமா எனக்கு பாட்டெல்லாம் பாட தெரியாது மாமா, பாடினதில்லை, மிருதங்கம் தான் கற்றுன்னு இருக்கேன், அது கூட ஒன்றும் கம்ப்ளீட்டாக கற்றுக்க முடியல. ஏன்னா அங்கங்கே அப்பாவுக்கு ட்ரான்ஸ்ஃபராக போகும், எனக்கும் அங்கங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது, அது ஒன்றும் பண்ண முடியலை. நாங்கள் எல்லாம் என்ன வித்வான்களா? ஒரு ஸ்லோகம் சொல்லுமே ஐயா நீர், என்ன தப்பு? எத்தனை 6 மணிக்கு ஆரம்பித்து ஈவினிங் 9 மணிக்கு முடியும். சரி, அடுத்த சனிக்கிழமை நான் போனேன். நடுவில் எல்லாம் கொஞ்சம், அதாவது அது பஜனைங்கிறது வந்து நாம சங்கீர்த்தனத்தினுடைய ஃபார்மேட். தோடையமங்கலம், குரு கீர்த்தனம், அப்புறம் அஷ்டபதி, தரங்கம், பத்ராச்சல ராமதாசர், புரந்தரதாசர், அதுக்கப்புறம் இஷ்ட பஜனை. அவளுக்கு கடவுள் மேலே என்ன தோன்றதோ அதை பாடலாம், எந்த கடவுள் மேலே வேணால் பாடலாம். அதுதான் அந்த பஜனை, சம்பிரதாய பஜனை தான். ஆனால் அவாவ அவளுக்கு தோன்றதை, புரந்தரதாசருக்கு அப்புறம் அவாளுக்கு என்ன தோன்றதோ அதை பாடிக்கணும். எங்கிட்ட நீர் பாடுமையான்னார். எனக்கா உதறது, உடம்பெல்லாம் உதறது, மனசெல்லாம் உதறது. ஒரு 10-15 பேர் உட்காந்துருக்காங்க, மாமா வேறு உட்காந்துருக்கார். எனக்கு முந்தி பாடினவெல்லாம் வித்வான்களையே தோற்கடிக்கக்கூடிய அளவுக்கு நன்னா பாடுறாங்க. என்ன ஸ்ருதின்னு கேட்டார் லக்ஷ்மி நரசிம்மன் சார். எனக்கு தெரியாது சார், நான் ஏதோ பாட முயற்சிக்கிறேன். ஏன்னா அவர் தான் அப்போ ஹார்மோனியம் வாசிச்சுட்டு இருப்பார். நான் என்ன ஸ்ருதியெல்லாம் நான் ஒன்று அதுக்கெல்லாம் நான் பாடினது கிடையாது. சரி நீங்கள் பாடுங்க நான் எடுத்துக்கிறேன்னார். தியாகராஜருடைய ராமநாமமும் ஜென்ம ரட்சக மந்திரங்கிற பாட்டை மதுரை சோமு சார் பாடி நான் கேட்டிருக்கேன். ஸோ நான் அதை பாடினேன். அதை அதை பாடி முடித்தேன். அது பஜனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் 9 மணிக்கு மேலே, நல்லா தானையா பாடுறீர், ஒவ்வொரு சனிக்கிழமையும் வாரம்னார். நான் என்ன நினச்சிருந்தேன், இங்கே வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை பஜனையில் கலந்துட்டா தான் மாமாவனுடைய அருள் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் அது வந்து ஒரு தவறான கன்க்ளூஷனுங்கிறத ரொம்ப சீக்கிரமாகவே நான் உணர்ந்தேன். ஏன்னா மாமா கிட்ட என்னை விட நெருக்கமாக இருந்தவங்க பலரும் பஜனைக்கு வராமலே இருந்தாங்க. நிறைய பேர், நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பலை, அவ பஜனைக்கு வரமாட்டாங்க. ஆனால் மாமாட்ட ரொம்ப க்ளோஸ். அவர் வந்துட்டாரா அண்ணா மாமா ரொம்ப குஷி ஆவார், அப்படியே சிரிப்பார், அப்படியே பூரிச்சு போயிடுவார் அவர். அந்த மாதிரி ஆட்கள் வரும்போது. சரி, அப்போ எனவே நான் அப்படியே தொடர்ந்தேன். அதுக்காக அடுத்த வாரத்தில் ஏதானும் ஒரு பாட்டு நான் பாடி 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 என்னுடைய குரலில் எனக்கு வரக்கூடிய ராகங்களில் ஒன்றும் ஸ்ருதி பாதிக்கு மேலே ஸ்ருதி சேராது, ஆனால் தாளம் கரெக்டாக இருக்கும், ஸ்ருதி சேராது, ராகமே வராது. இருந்தாலும் நான் பாடின்னு இருந்தேன். அதெல்லாம் மாமா தாங்கிண்டார். அப்புறம் போக போக நானும் கொஞ்சம் பாட்டை கற்றுக்க ஆரம்பித்தேன். அப்புறம் மாமா ஒரு நாளைக்கு இன்னொரு தரங்கம் பாடுமையான்னார். அப்போது டிகே ஜெயராமன் சார் பாடியிருந்த ஒரு தரங்கம், அதை நான் அடிக்கடி கேட்பேன். நான் அந்த தரங்கத்தை பாடினேன். எல்லா புக்கும் இருக்காங்க அங்கே வந்து ஒவ்வொருத்தர் முன்னாலேயும் ஒவ்வொரு புத்தகம் பஜனை புக் இருக்கும். அதனால் அந்த லிரிக்ஸ் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அந்த மாதிரி ஒரு காலங்கள் அப்படியே கழிஞ்சு அப்படியே போயின்னு இருந்தது. என்னுடைய மகளும் என்னோட வருவாங்க பல நாட்கள். அப்புறம் எல்லா பஜனையிலையும் அவ வர ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அந்த மாதிரி பஜனை நடந்தது. பஜனையில் நடந்த சில சுவாரஸ்யங்களை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.